ಯಾನು ಬಿದ್ದಾಡ ಹಾಯ್ ನಮಸ್ತೆ ಮಾತೇರಿಗ್ಲಾ ಎಂಚೂರ್ಲಾರ್ಪುರ ಒಂದು ಇನಿತುಲೆ ಯಾನ ಓಡೆ ಪಿದಾಡ್ರೆ ಗೊತ್ತಿದ್ದಾವ ಏನೊಂದು ಅಮ್ಮ ಪಿದ್ದಾಡನೇಟ್ ಏನಿ ಅರಿ ಸಾಮಾನ್ಗ ಪಂಡೆ ಐಕ್ಲ ನೆರ್ಪುನೆ ಏನ ಬುರ್ದು ಪೋಪ ಲೆತು ಜನ್ ಪೂರಾ ಕಡೆ ಕ್ಲಂಬರಿ ಅಲ್ಲಿ ಲೆತು ಓಡ್ಗೆ ಪೋಪು ಓಡಲ ಏ ಜೋಕ್ಲೆ ಇರ್ ಬಾಲೆನೆ ಇಲ್ಲ ಯಾನ್ ಬೋಯ್ ನಡಿ ಇರ್ ಬರ್ರೆ ಆಯ್ತಾ ಮಟ್ಟ சாதாரணிக்கு போய் மகளை ஏத்து ஏன்னு மகால் எத்த பொக்கோ மகாலும் அரிஞ்சு அப்பே அஞ்சு இல்ல தோந்து போப்பே போன போட போனா

அங்கே ஏர் பண்ணித்தடை கே தம்பிச்சா ஓட பூர கடை இத்த கடை கிரையிலே தம்பே யானு ஓட போப்பாடே அம்மல்லே தந்து போப்படி முக இல்ல தான் போல அடக்கா மீட்டிங்க போயிருத்தோம் போயர் ஆப்பண்டா மீட்டிங் அவள் பார்த்தது பாராளுக்காட்டிங் அல் பாக்க பாசனைக்கு ஒரு பாரி மதியமே போப்பா தான் போடிறேன் பண்ணப்பு நம்ம ரிலேஷன் போப்பு போ போறாங்க யானு ஓட போப்பா நடைத்தும் போப்பாவே சொல்லுவாங்க அந்த கடைக்கே பண்ண போடாது ஏர்ல தூந்து நிறைய ஏத்த திக்கு போயா இல்ல தொந்தே போப்புலாம் ஏத்த திக்குலப்போட போப்பேனு மதிமேகுலா போயா ஏப்பாக்கா சுமார் கோடிக்கு போய் ஹே நீர் அரேகூர தூர தூர போண்டேஜி போண்டா ஏன்னா டாப்லெட் தேத்தாஸ்டிக் ஆஃப்னா டாப்லேட் அக்கேரே அத்தேத்தேவான போப்பனியா ஏன்னா அரிசாமான் கண்ணார போப்பினத்தா அரிசாமான் கீர் அங்கடி அங்கடி பரப்பரீ சுல்லே பாத்திய நைதா சுல்லே வன்புரே

ಬಾತ ಮಾಡಿ ನಾನೇ ಪತ್ತ ಕಿಲೋ ಎಂದ್ ಕಲ್ಲಡ್ಕೇ ಬರ್ಷಿ ಬುರ್ಷ ನೀರು ಬರ್ಪು ಜರತಿ ಪೋಪೇ ಇನ್ನಿತ ವೀಡಿಯೋನು ಎಂಡ್ ನೆಕ್ಸ್ಟ್ ಟಾಟಾ ಬೈ ಬಾಯ್ ಒಂಜಿ ಲೈಕ್ ಟಾಟಾ ಬೈ ಬಾಯ್ ಟಾಟಾ ಟಾಟಾ ಬೈ ಬಾಯ್ Tata, bye bye. <laughs>